ஆசிரியர்களுக்கு வணக்கம். இந்த Abbreviation எல்லாத்தையும் நான் உங்களுக்கு தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தமிழில் சொல்கிறது மூலமாக உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாமில் கொஷின் பேப்பரில் இதில் வர கொஷின்ஸை பார்த்த உடனே உங்களால் ஆன்சரும் பண்ண முடியும். சரிங்களா? ஏன்னா ஓல்டு கொஷின் பேப்பர் எல்லாத்துலேயுமே இதிலேருந்து கொஷின்ஸ் நிறைய கேட்டிருக்காங்க. எல்லாமே படிக்கிறத விட ரொம்ப இம்பார்ட்டண்டானதும் இருக்குது. அதெல்லாம் எதுன்னு சொல்லிடுறேன். அதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. மற்றதும் படித்து வச்சுக்கோங்க. பட் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிறத மார்க் பண்ணி கூட வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த கொஷின்ஸ் எல்லாம் ஓல்டு கொஷின் பேப்பரில் கேட்டது தான். ஓகேங்களா? இதுக்கு ஷார்ட்கட் எதுக்கலாவது சொல்ல முடிஞ்சதுன்னா ஷார்ட்கட்டும் சொல்கிறேன். இப்போ கிளாஸ் பார்க்கலாம். USA, United State of America, இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஐக்கிய அமெரிக்க நாடுகள், அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம், USA அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். AIBA, Association International de Boxing Amateur, இது இம்பார்ட்டன்ங்க. இதுக்கு நான் ஷார்ட்கட் சொல்கிறேன். இங்கே லாஸ்ட்டாக இருக்கு இல்லைங்களா 3 லெட்டர்ஸ், அது பாருங்களேன். IBA, இதை மாற்றி போட்டால் எப்படி வரும்? ABI அப்படி தானே வரும். இங்கே லாஸ்ட்டாக இருக்குது பாருங்கள், ABI. அதை எப்படி படிக்கலாம் அப்படின்னு படிக்கலாமா? ஆக்சுவலாக இந்த Association International de Boxe Amateur அப்படின்னா என்ன அர்த்தம்னா சர்வதேச குத்து சண்டை சங்கம், புரியுதுங்களா? அதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா AIBA அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இந்தியாவிலேருந்து அபின்னு ஒருத்தவங்க, இங்கே லாஸ்ட்டாக இருக்கா ABI அப்படின்னு வருதா? இது ரியல் கிடையாது, ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன். இந்தியாவிலேருந்து அபின்னு ஒருத்தவங்க சர்வதேச குத்து சண்டையில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இங்கே முக்கியமானது இன்டர்நேஷ்னல் பாக்ஸிங், அந்த பாக்ஸிங் அந்த வேர்டு தான் ரொம்ப முக்கியம். இது வேறு ஏதாவது கூட கொடுக்கலாம். அப்படி கொடுத்தாங்கன்னா நமக்கு வந்து அப்போ AIBA அபின்னு வருதா, லாஸ்ட்டாக அபின்னு வருது, அப்போ அது குத்து சண்டையோட ரிலேட் ஆகுது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈஸியாக இருக்குங்களா? Next IELTS, International English Language Testing System. இது ரொம்ப ஈஸி தான். ஏன்னா நாம் கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் எழுதுனா இங்கே தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒன்று வைக்கும், தமிழ் தகுதி தேர்வு. அது மாதிரியே இன்டர்நேஷ்னல் லெவலில் இங்கிலீஷ்க்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க. அதுதான் இது. என்னென்னா சர்வதேச ஆங்கில மொழி தேர்வு அமைப்பு. அதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா IELTS, International English Language Testing System. ஓகேங்களா? GST, goods and service tax, இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். GST நம்ம எல்லாருமே பே பண்ணிட்டு தான் இருக்கோம். நெக்ஸ்ட்டு TNPSC, இதுவுமே ரொம்ப ஈஸி தான். தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், இந்த கமிஷன் வேர்டு முக்கியம். ஏன்னா கமிட்டி அப்படின்னு கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு மட்டும் பார்ப்போம், தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸாக, ஓகே இதுதான் ஆன்சர் அப்படின்னு. ஏன்னா அந்த கமிட்டின்ற வேர்டெல்லாம் ஃபஸ்ட்டில் கொடுத்து வச்சுருவாங்க. தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிட்டி அப்படின்னு ஃபஸ்ட்டில் கொடுத்துட்டு ஆப்ஷன் டியில் கமிஷனை கொடுத்து வச்சுருப்பாங்க. அப்போ டிஎன்பிசினா கமிஷனை ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா?
ஏன்னா நம்ம மார்க்ஸ் வந்து நம்ம கவனக்குறைவால் ஒரு சில இடங்கள்ல மிஸ் ஆகும். அந்த மாதிரி மிஸ் ஆகிறதுக்கு நாமளே ஒரு காரணமாக இருந்துடக்கூடாது. தெரிஞ்ச கொஷினை தப்பு பண்ணவே கூடாது. ஓகேங்களா? அதுக்காக தான் இங்கே வந்து நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். Next STD, sexually transmitted disease, இல்லைன்னா சப்ஸ்கிரைபர் ட்ரங்க் டைலர். இது ரெண்டுத்தில் எது கேட்டாலும் நீங்கள் சரியாக ஆன்சர் பண்ணிடணும். சரிங்களா? இதுக்கு ரெண்டுமே ஆன்சர் தான். இப்போ இந்த ஆறில் எது இம்பார்ட்டன்னா AIBA இது இம்பார்ட்டன்ட்டு. நெக்ஸ்ட்டு IELTS இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. TNPSC எல்லாருக்குமே தெரியும். STD இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த STDயில் மோஸ்ட்லி சப்ஸ்கிரைபர் ட்ரங்க் டைலிங் இதுதான் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ அடுத்தது பார்க்கலாம்.
நான் நீங்கள் எல்லோரும் பாஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவுக்கு நிறைய உழைப்பு போட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் எனக்காக ஒன்று பண்ணணும், ஒரே ஒரு லைக் போடுங்க. ஓகேங்களா?
IIM. IIMனா இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட், அதாவது இந்திய மேலாண்மை நிறுவனங்கள். இதில் எங்கே தப்பு பண்ண சான்ஸ் இருக்குன்னா, இங்கே இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? இங்கே இந்தியன்றதுக்கு பதிலாக இன்டர்நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் அப்படி கொடுக்கறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அப்போ இங்கே நம்ம எதை கவனிக்கணும்னா ஃபஸ்ட்டில் இருக்க இந்தியன், அந்த இடத்துல இந்தியன் தான் வரும். Indian institute of management. அப்போ அந்த இடத்த நல்லா பார்த்துக்குங்க. இந்தியன் ஆர் இன்டர்நேஷ்னல் எது வரும்ன்றதை கரெக்டாக பார்த்துக்கணும். அங்கே இந்தியன் தான் வரும், IIM. சரிங்களா? நம்மளை குழப்பறதுக்காக இன்டர்நேஷ்னல் கொடுக்கவும் சான்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு MRI. எம்ஆர்ஐனா மேக்னெட்டிக் ரிசோனன்ஸ் இமேஜிங். இதுக்கு என்ன அர்த்தம்னா காந்த ஒத்ததிர்வு படம் எடுக்கிறது. அதாவது சொல்லுவாங்கல்ல MRI scan எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது MRI இது வந்து சயின்ஸ்க்கு ரிலேட்டடானது. இந்த ஸ்கேனர் எப்படின்னா இதில் வந்து என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா மேக்னெட்டிக் பவர் யூஸ் பண்ணி தான் ஸ்கேனெல்லாம் எடுக்கிறாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ MRI, எம்னா மேக்னெட்டிக் பவர், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக அடிச்சிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ECG. இசிஜினாலும் தெரியும்ல, அதாவது இதயம் வந்து கரெக்டாக வேலை செய்யுதா இல்லையா, அதில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக ECG எடுக்க சொல்லுவாங்க. மின்னியல் இதய வரைபடம், அப்போ எலக்ட்ரோ கார்டியோகிராம். NCC இது உங்களுக்கு ஈஸியாகவே தெரியும். நேஷ்னல் கேடட் கிராப், அதாவது தேசிய மாணவர் படை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? Next LED, light emitting diode. இது என்னன்னா ஒளி உமிழ்தல், அதாவது லைட் LED light போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். Next CPU. CPU சின்ன கிளாஸில் லோயர் கிளாஸ்லேயே படிச்சிருப்போம். சிபியூனா சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட், இது ஈஸி தான். CBSE. சிபிஎஸ்சினா Central Board of Secondary Education, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதாவது மத்திய இடைநிலை கல்வி வாரியம், சென்ட்ரல் போர்டு. நம்மளுக்கு ஸ்டேட் போர்டுக்கு சொல்லுவோம்ல, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு பாடத்திட்டம் இருக்குது, அதுபடி படிக்கிறவங்க ஸ்டேட் போர்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி சென்ட்ரல் போர்டுக்குன்னு ஒரு பாடத்திட்டம் இருக்குது, அதை படிச்சுட்டு இருக்கவங்க எல்லாருமே CBSE அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது Central Board of Secondary Education.
இப்போ இதில் எது எது இம்பார்ட்டன்னா IMM இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு MRI இதுவுமே இம்பார்ட்டன்ட். CBSE ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். NCC இதுவுமே இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் நமக்கு வந்து அடிக்கடி ரிப்பீட் ஆகிற கொஷின்ஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட்
MBAனா மாஸ்டர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது வணிக மேலாண்மை முதுகலை பட்டம். புரியுதுங்களா? மாஸ்டர் டிகிரி தானே இது. அப்போ இது ஈஸி தான். நெக்ஸ்ட்டு இதுக்கு நான் உங்களுக்கு ஷார்ட்கட்டோட சொல்கிறேன். MHRD, அதாவது MHRD இப்படி வருதா? இதில் பாருங்கள், Ministry of Human Resource Development. இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது. இது கேட்கறதுக்கு நிறையாவே சான்ஸ் இருக்குது. இதை ஓல்டு கொஷின் பேப்பர்லையுமே கேட்டிருக்காங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, HR நடுவில் HR இருக்காங்களா, அவங்கள எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், MD. இப்போ கம்பெனிக்கு பெரியவங்க யார்? MD. MD என்ன சொல்கிறாருன்னா, நான் உனக்கு நிறையா ஹியூமன் ரிசோர்ஸ் கொடுத்துட்டேன், நீ ஹெச்ஆரை திட்டிகிட்டு இருக்காரு. எப்படின்னா, நான் உனக்கு ஹியூமன் ரிசோர்ஸ், அதாவது ஹெச்ஆருக்கு கீழே நிறைய பேர் வேலை செய்வாங்க, உனக்கு நான் நிறையா கம்பெனியில் வேலை செய்ய ஆட்களை எடுத்து கொடுத்துட்டேன், ஆனால் நீ இன்னும் கம்பெனியை டெவலப் பண்ணாமல் இருக்க, அப்போ சீக்கிரம் டெவலப் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. MHRD அதுக்கு மீனிங் என்னென்னா Ministry of Human Resource Development. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னா, MD ஃபஸ்ட்டில் எம் இருக்குது, லாஸ்ட்டில் டி இருக்குது. MD வந்து நடுவில் இருக்க ஹெச்ஆரை திட்டுறாங்க, உனக்கு கீழே நான் நிறைய பேர் ஹியூமன் ரிசோர்ஸ் கொடுத்துட்டேன், ஆனால் நீ இன்னும் கம்பெனியை டெவலப் பண்ணாமல் இருக்க, அதனால சீக்கிரமாக நம்ம கம்பெனியை டெவலப் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா இதுக்கு வேறு ஏதாவது வேர்டு, இதுக்கு MHRDக்கு வேறு ஏதாவது வேர்டு கொடுத்துட்டாலும் உங்களுக்கு ஞாபகம் வரணுன்றதுக்காக இப்படி சொல்கிறேன். சரிங்களா? இது இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மோஸ்ட்லி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்ததுன்னா அதுக்கு வந்து ஷார்ட்கட் கொடுக்க முடியறதுக்கு ஷார்ட்கட் சொல்கிறேன். GPS எல்லாருக்குமே தெரியும், குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம், அதாவது உலகளாவிய இருப்பிடம் காணும் அமைப்பு. ஒருத்தவங்க நிறையா ஃபிலிமில் பார்த்துருக்கோம்ல, GPS use பண்ணி அவங்க எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ வந்து GPS எல்லா இடத்துலையுமே கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு NSS. NSS நம்ம ஸ்கூல்லேயே ஜாயின் பண்ணியிருப்போம், நேஷ்னல் சர்வீஸ் ஸ்கீம். இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது இந்த எஸ் ஸ்கீமுன்றது தான். சரிங்களா? ஏன்னா சப்போஸ் நேஷ்னல் சோஷியல் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டா நம்ம வந்து ஏதோ ஒரு ஞாபகத்தில் ஃபஸ்ட்டில் அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு போட்டுட்டோம்னா தப்பாயிரும். அதனால ஒவ்வொரு வேர்டையும் கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. Next PTA, parents teachers association. இது எல்லாருக்குமே தெரியும். PTA ஸ்கூலில் எல்லா ஸ்கூல்லையுமே PTA இருக்கும். NGO, நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன்.
அதாவது அரசு சாரா அமைப்பு, அரசு சார்ந்த அமைப்புன்னு இருக்கும், அரசு சாராத அமைப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் என்ஜிஓ, நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன், அரசு சாராத அமைப்பு. பிடிஏனா பெற்றோர் ஆசிரியர் சங்கம், அது தெரியும் இல்லைங்களா? நெக்ஸ்ட்டு ஐசியூ. ஐசியூக்கு மீனிங் பார்த்து வச்சுக்கோங்க. அதாவது தீவிர சிகிச்சை பிரிவு, அதை தான் நம்ம ஐசியூன்னு சொல்லுவோம், இன்டென்சிவ் கேர் யூனிட். இப்போ இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் எதுனா எம்ஹெச்ஆர்டி, இந்த செகண்ட் ஒன் இம்பார்ட்டன்ட்டு. இந்த MHRD second one important. Next PTA important. ஜிபிஎஸும் கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. என்ஜிஓ இது கேட்கவும் சான்ஸ் இருக்குது. ஒரு கிளான்ஸ் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கலாங்களா?
நிறைய பேர் மேம் நீங்கள் எல்லா சப்ஜெக்ட்லேருந்துமே வீடியோ போடுறீங்க, எல்லாம் யூனிக்காக இருக்குது, நீங்கள் என்ன மேஜர் மேம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நீங்களே கெஸ் பண்ணுங்களேன் நான் என்ன மேஜராக இருப்பேன்னு. நான் வந்துட்டு நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடுறேனோ அதுதான் என்னோடய மேஜர். அதுக்குள்ளே யாரெல்லாம் கரெக்டாக என்னோடய மேஜர் என்னன்னு கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். முடிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே,
பார்க்கலாம். பிசி, பர்சனல் கம்ப்யூட்டர், அதாவது தனிநபர் கணினி, அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம், பிசி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
சிஇஓ, சிஇஓனா ஒரு கம்பெனிக்கே சிஇஓ அவங்க தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல. ஆனால் இங்கே வந்து சீஃப் எஜுகேஷனல் ஆஃபீஸர், நமக்கு வந்து சொல்லுவாங்கல்ல முதன்மை கல்வி அதிகாரி சிஇஓ வராரு, அதாவது அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற எல்லாத்தையும் அவரோட கண்ட்ரோலில் வச்சுக்கிறது, அதுதான் முதன்மை கல்வி அதிகாரி, அவங்கள தான் சிஇஓ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு இஎம்ஐஎஸ், எம்எஸ் அப்படி சொல்லுவோம்ல, எஜுகேஷன் மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம், அதாவது கல்வி மேலாண்மை தகவல் அமைப்பு.
இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை அடிக்கடி கேட்டிருக்காங்க, சரிங்களா? இது நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஐஏஎஸ் இது எல்லாருக்குமே தெரியும், Indian Administrative Service. NMMS, National Means cum Merit Scholarship, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா எயித்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இதை எழுதுவாங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற எயித்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இதை எழுதுவாங்க. அதாவது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்காலர்ஷிப்காக நடத்தக்கூடிய ஒரு எக்ஸாம் தான் இது. அவங்களோட நாலேஜை டெஸ்ட் பண்ணுறதுக்காக வைக்கிற எக்ஸாம். இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இதையும் ரொம்ப கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. எஸ்பிஐ, இது ஈஸியாக எல்லாருக்குமே தெரியும், State Bank of India. OTP, ஓடிபினா one time password, அதாவது ஒரு முறை கடவுச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அதுதான். இப்போ இந்த இதில் எது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா சிஇஓ இம்பார்ட்டன்ட், இஎம்ஐஎஸ் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், என்எம்எம்எஸ் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது மூணுத்தையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க.
எல்சிடி, எல்சிடினா லிக்விட் கிறிஸ்டல் டிஸ்பிளே. இதில் நம்ம நோட் பண்ண வேண்டியது இந்த கிறிஸ்டல், ஏன்னா இந்த கிறிஸ்டலுக்கு வேறு ஸ்பெல்லிங் கொடுத்துருந்தாங்கன்னா நமக்கு தெரியாமல் இருக்கக்கூடாது. அப்போ இதுக்கு ஸ்பெல்லிங் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. லிக்விட் கிறிஸ்டல் டிஸ்பிளே, அதாவது திரவ படிக காட்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு என்ஆர்ஐ, அதாவது இந்தியா, அவங்களோட குடியுரிமை இந்தியாவில் இருக்கும், ஆனால் அவங்க வந்து ஃபாரினில் வேலை செய்வாங்க. இப்போ நிறைய பேர் ஃபாரினுக்கு போய் வேலை செய்வாங்கல்ல, அவங்க எல்லாரையுமே என்ஆர்ஐ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னென்னா நான் ரெசிடென்ஸ் இந்தியன், நான் ரெசிடென்ஸ் இந்தியன். அதாவது அவங்களோட குடியுரிமை இந்தியாவில் இருந்தாலும் அவங்க வேலை செய்கிற இடம் வெளிநாடாக இருந்துச்சுன்னா அவங்கள தான், வெளிநாட்டில் வாழ்கிற இந்தியர்களை தான் என்ஆர்ஐ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வெளிநாடு வாழ் இந்தியர்கள், நான் residence Indian. IIT, Indian Institute of Technology, அதாவது இந்திய தொழில்நுட்ப நிறுவனத்தை தான் நம்ம என்ன சொல்லுவோம், ஐஐடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது இம்பார்ட்டன்ட், இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஐஐடி படிக்கிறவங்கெல்லாம் டாப் கிளாஸ்லேயே ஃபஸ்ட்டு வர்றவங்க, ஒரு ஃபஸ்ட்டு டூ அந்த மாதிரி வர்றவங்க எல்லாமே நல்லா படித்து பெரிய ஆளாக ஆகணுன்னா ஐஐடியில் படிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அதுவே படிக்காமல் ரொம்ப லோவாக இருக்கவங்கெல்லாம் அவங்க பேரண்ட் என்ன நினைப்பாங்க, நம்ம பையன் படித்து வெளியே வந்தால் போதும் அப்படின்ட்டு 10th முடிச்சிருச்சுன்னா அவன் படிக்காத பசங்கள்லாம் தூக்கி போய் எங்கே போடுவாங்க, ஐடிஐயில் போடுவாங்க. ஐடிஐலையுமே நல்லா படிக்கிறவங்களும் போயிருக்காங்க அவங்களோட வறுமையின் காரணமாக. ஆனால் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ஐடிஐயை சூஸ் பண்ணுவாங்க. அதாவது தொழில் பயிற்சி நிறுவனத்தை தான் இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஐடிஐ. அப்போ ஐஐடிக்கும் ஐடிஐக்கும் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். யூஎஸ்பி, இது வந்து இந்த கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்குலாம் இது நல்லாவே தெரியும். USB, universal serial bus. இங்கே பஸ் வந்திருக்கே, அப்போ இது ஏதாவது டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமாக அப்படிலாம் யோசிக்காதீங்க. இது வந்துட்டு கம்ப்யூட்டர் சம்மந்தமான ஒரு பொருள். அதாவது சீரான தொடர்பட்டையோ சின்னதாக அந்த பின்னு சொருவாங்கல்ல, ஒரு ஒயர் மாதிரி இருக்கும், அதை தான் யூஎஸ்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏடிஎம், ஆட்டோமேட்டட் டெல்லர் மிஷின், இது எல்லாருக்குமே தெரியும், இது ஈஸி தான். நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா? இதில் எது இம்பார்ட்டன்ட் நான் சொல்லிடுறேன். ஐஐடி ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஐடிஐ அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஏடிஎம் இது கேட்டே இருக்காங்க, ஏடிஎம் சரிங்களா, ஐஐடியும் கேட்டிருக்காங்க. இப்போ இது மூணுத்தையும் இதில் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, மற்றதையும் பார்த்துக்கோங்க, பட் இது மூணும் ஸ்பெல்லிங்கோட நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். IFAC, Indian financial account code, அதாவது இந்திய நிதி கணக்கு குறியீடு. ஃபினான்ஷியல்னால் நம்ம என்ன சொல்லுவோம், நிதின்னு சொல்லி சொல்லுவோமா? அதாவது இந்தியாவில் இருக்க நிதி கணக்கு குறியீடு, அதை தான் ஐஎஃப்ஏசி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது ஒரு டைம் கேட்டிருக்காங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பிடிஎஃப். பிடிஎஃப்னா நமக்கு பிடிஎஃப்னு நிறைய டைம் பார்த்துருக்கோம். பிடிஎஃபோட அப்ரிவேஷன் நம்ம இன்னும் பார்த்தது இல்லைல்ல. பிடிஎஃப்னா portable document format. Okay, next UPS.
Uninterruptible power supply. UPS வேறு, யூபிஎஸ்சி வேறு. யூபிஎஸ்சினா அது ஒரு எக்ஸாம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட எக்ஸாமை தான் யூபிஎஸ்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ யூபிஎஸ்னால் என்ன சொல்லுவோம்? அதாவது பவர் கட் ஆகிடுச்சுன்னா தடையே இல்லாமல் நமக்கு கரண்ட்டு கிடைக்கிறது, தடையில்லா மின்சாரம் வழங்குறது தான் யூபிஎஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். Armoured vehicles and armament depot of India, அதுதான் AVAID, அதாவது ஆவடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஆவடி எங்கே இருக்குன்னா சென்னைக்கு பக்கத்தில் இருக்குது. ஆக்சுவலாக
இது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு கொஷின் கேட்டாலும் ஈஸியாக இருக்கும். மிலிட்ரிக்கு கவச உடையெல்லாம் தயாரிப்பாங்கல்ல, அதை தயாரிக்கிற இடம். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் ஆயுத கிடங்கு, இதெல்லாம் எங்கே இருக்குன்னா ஆவடியில் இருக்குது. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அது எங்கன்னா சென்னைக்கு பக்கத்தில் இருக்குது. சரிங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை பார்த்து வச்சுக்கோங்க. இது கேட்கறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது, ஆல்ரெடி கேட்டும் இருக்காங்க. ரேம்னா உங்களுக்கு தெரியும். ரேம் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், பார்த்து வச்சுக்கோங்க. நீட்டுமே உங்களுக்கு தெரியும். National eligibility cum entrance exam, அதாவது தேசிய திறனறி தேர்வு, நுழைவுத் தேர்வு, என்ட்ரன்ஸ் எக்ஸாம். சரிங்களா? இப்போ இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் எதுனா IFAC, இது இம்பார்ட்டன்ட்டு. நெக்ஸ்ட்டு நீட்டு, இது இம்பார்ட்டன்ட். AVADI Avadi, இது மூணும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். 1 2 3 இது மூணுத்தையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கலாங்களா?
Next UDISE, unified district information system for education. இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்ங்க. அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த எக்ஸாமில் வர்றதுக்கும் 90% சான்ஸ் இருக்குது. இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா இது கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
அதாவது நம்ம இந்தியாவில் பள்ளி கல்வி குறித்து எல்லா தகவல்களையும் சேகரிக்கிறது யாருன்னா இந்த UDISE தான். இது சேகரிக்கிறது மட்டும் கிடையாது, அந்த பள்ளிகளை ஃபுல்லாக நிர்வகிக்கிறதும் இந்த UDISE தான். இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது, ஸ்டேட் கவர்மெண்ட்டு கிடையாது. சரிங்களா? அதாவது கல்விக்கான ஒருங்கிணைந்த மாவட்ட தகவல் அமைப்பு தான் இது. இதை வந்து சைக்காலஜியில் கேட்குறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அந்தளவுக்கு இது இம்பார்ட்டன்ட், பார்த்து வச்சுக்கோங்க. சைக்காலஜிலையும் ஒரு சில இதுக்கெலாம் அப்ரிவேஷன் கேட்பாங்க. பேனுனா பர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பர், இது எல்லாருக்குமே தெரியும். அதாவது நிரந்தர கணக்கு எண், அதை தானே பேனுன்னு சொல்லுவோம். WHO, world health organisation, உலக சுகாதார அமைப்பு தான் WHO. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
NEWS, இந்த நியூஸு சொல்லுவாங்கள்ல, இப்போ இந்த நியூஸ்க்கு Abbreviation என்னென்னா நார்த் ஈஸ்ட் வெஸ்ட் சவுத்து, அதாவது நாலு பக்கமும் இருக்கிற எல்லா விஷயங்களையும் கேதர் பண்ணி சொல்கிறது தான் நியூஸு. நெக்ஸ்ட்டு சிம்மு. சிம்முன்னா சப்ஸ்கிரைபர் ஐடென்டிஃபிகேஷன் மாடல். நம்ம மொபைலில் யூஸ் பண்ணுறோம்ல சிம்மு, அதுக்கான Abbreviation இது. சப்ஸ்கிரைபர்னால் யார்? நாம தான். அதாவது சந்தாதாரர் அடையாள பகுதி நம்மளோடது தான், நம்மளோட அடையாளத்தை உறுதி செய்கிறது தான் அந்த சிம்மு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. LAN, லேன்னா லோக்கல் ஏரியா நெட்வொர்க். அதாவது இப்போ நம்ம ஏதாவது ஒரு மாலுக்கு போனாலோ, இப்போ நம்ம வீட்டிலேயே கூட அந்த பகுதியில் மட்டும் அந்த நெட்வொர்க் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக, ஒரு சிலர் ஆஃபீஸ் வச்சுருந்தாங்கன்னா அந்த ஆஃபீஸில் இருக்க எல்லா இடத்துக்குமே நெட்வொர்க் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக யூஸ் பண்ணுவாங்கல்ல லேன், அதுதான் லோக்கல் ஏரியா நெட்வொர்க். அந்த பகுதிக்கு மட்டும் நெட்வொர்க் வர மாதிரி செய்யறது, அதை தான் லேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? Local area network. வாட்னா தெரியும், வேல்யூ ஆடட் டேக்ஸ், வரி கட்டுவோம்ல, அதுதான். ILO, international labour organisation, அதாவது சர்வதேச தொழிலாளர் அமைப்பு, அதுதான் ILO அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. SCERT, இதில் இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். SCERT அதாவது state council of education research and training. இவங்களோட வேலை என்னென்னா, நம்ம இப்போ படிக்கிறோம்ல பாடப்புத்தகம், நம்ம ஸ்டேட் போர்டில் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இந்த பாடத்திட்டம்லாம் கொண்டு வருவாங்கல்ல, இப்போ கூட பாடத்திட்டத்தை மாற்றுறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அதன் மாதிரி பாடத்திட்டத்தை மாற்றுறது, எதை ஆட் பண்ணலாம் அப்படின்னு வந்து டிசைட் பண்ணுறது, அதெல்லாம் இவங்களோட வேலை. அது மட்டும் இல்லாமல் டீச்சர்ஸ்க்கெல்லாம் ட்ரைனிங் கொடுக்கறது, அது எல்லாமே இவங்களோட வேலை தான். இது வந்து மாநில கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம், அதுதான் SCERT அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நமக்கு வந்து ஸ்டேட்டில் CBSE அந்த மாதிரி NCERT சொல்லுவோம்ல, சென்ட்ரல்லனா நேஷ்னல் லெவல்லனா NCERT சொல்லுவாங்க, ஸ்டேட் லெவல்லனா SCERT அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் SCERT, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். LEO இதையும் பார்த்து வச்சுக்கோங்க, இது ரெண்டுத்தையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாமா? ISRO, Indian space research organisation, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தை தான் இஸ்ரோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கூட சந்திராயன் 1, 2, 3 இந்த மாதிரி போயிட்டுருக்கு இல்லைங்களா? இது எல்லாத்தையும் இந்த விண்வெளியில் கொண்டு போகிறது எதுனா இந்த இஸ்ரோ நிறுவனம் தான். அது மட்டும் இல்லை, ரஷ்யாவோட நிறைய செயற்கைக்கோள்களை இந்தியாவில் இருக்கிற இந்த இஸ்ரோ நிறுவனம் தான் விண்வெளிக்கு அனுப்பிட்டுருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். FIR. எஃப்ஐஆர்னா ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட். ஏதாவது ஒரு கேஸ், ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே போலீஸ் ஸ்டேஷனில் என்ன பண்ணுவாங்கன்னா எஃப்ஐஆர் தான் போடுவாங்க. ஆனால் அந்த எஃப்ஐஆர் தப்பே பண்ணாதவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டு அவங்க லைஃபே காலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க கவர்மெண்ட் எக்ஸாம் எதுவும் எழுத முடியாது, நிறைய ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? அப்போ எஃப்ஐஆர்னா ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், என்ன ஃபஸ்ட்டு நடந்தது, அதாவது முதல் தகவல் அறிக்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு
UNICEF, UNICEF, United National International Children's Emergency Fund. அதாவது என்னென்னா, இந்த ஐக்கிய நாடுகளோட சர்வதேச குழந்தைகளுக்கு அவசரகால நிதி வழங்குறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த UNICEF. Next UNESCO. யுனெஸ்கோனா United Nation Educational Scientific and Cultural Organisation. ஐக்கிய நாடுகளோட கல்வி, அறிவியல், கலாச்சார அமைப்பை பற்றி சொல்கிறது தான் இந்த யுனெஸ்கோ. நம்ம தஞ்சை பெரிய கோயிலை கூட யுனெஸ்கோ அங்கீகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல. அதாவது இது கல்வி, அறிவியல் அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாடுகளில் இருக்கிற கலாச்சாரத்தையும் இது மதித்து அதையும் அங்கீகாரம் கொடுக்கறது இந்த யுனெஸ்கோ தான். சரிங்களா? Next NASA, National Aeronautics and Space Administration, தேசிய வானூர்தி இல்லை விண்வெளி நிர்வாகம். தேசிய வானூர்தி மற்றும் விண்வெளி நிர்வாகம், இதை தான் நாசான்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து நம்ம கவனிக்க வேண்டியது என்னதுன்னா நேஷ்னல். இங்கே பாருங்கள், இங்கே நேஷ்னல்னு கொடுத்துருக்காங்க. இங்கே நேஷ்னல் வந்ததுன்னா ஒருவேளை அது லோக்கலாக அப்படின்னு நினச்சிடாதீங்க. அமெரிக்காவோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பேஸ் அட்மினிஸ்ட்ரேஷன். சரிங்களா? Next AIDS, AIDS, acute immunodeficiency syndrome, பெறப்பட்ட நோய் எதிர்ப்பு குறைவு மற்றும் சக்தி குறைபாடு. இதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா எய்ட்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. எய்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த நோய் வந்து கேன்சர் மாதிரி தானாக உருவாகிறது கிடையாது. பெறப்பட்ட நோய் எதிர்ப்பு, புரியுதுங்களா? அதோட எதிர்ப்பு சக்தியை குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பை தான் நம்ம என்னன்னு சொல்லுவாங்க, எய்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இதில் எது ரொம்ப இம்பார்ட்டன்னா இஸ்ரோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு UNICEF, UNICEF, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். யுனெஸ்கோவும் பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் டெட்லேயும் கேட்டிருக்காங்க, டிஎன்பிசிலையும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த எய்ட்ஸ் வந்து சயின்ஸ் கொஷினில் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒரு கிளான்ஸ் நாசாவையும் பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இதில் இருக்கிறது எல்லாமே ஓரளவு இம்பார்ட்டன்ட் தான்.
இந்த Abbreviation ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எல்லாத்தையும் ஒரு கிளான்ஸ் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. எக்ஸாம் நல்லா பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இங்கிலீஷில் வேறு உங்களுக்கு எந்த டாபிக் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்றதும் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி.